புலியகுளம் புனித அந்தோணியார் 22ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அசைவ உணவு விருந்து வழங்கும் நிகழ்ச்சி கோவை புலியகுளம் ராணுவ முகாம் அருகே உள்ள சின்ன அந்தோணியார் கெபி பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செல்வநாயகம் தலைமை தாங்கினார். இதில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதுகுறித்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் செல்வநாயகம் பேசுகையில், புலியகுளம் பகுதியில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர் திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று வரும். இதனை முன்னிட்டு இந்த ஆண்டு 22ஆம் ஆண்டு புனித அந்தோணியார் தேர் திருவிழாவில் பொதுமக்களுக்கு இலவசமாக மாபெரும் அசைவ உணவு விருந்தினை வழங்கி வருகின்றோம். இதனைத் தொடர்ந்து 22ஆம் ஆண்டாக நாங்கள் செய்து வருகின்றோம். பொதுமக்கள் அனைவரும் நலம் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி இறைவனை பிரார்த்தித்து இந்த சேவையை எங்கள் குடும்பத்தினருடன் ஆண்டுதோறும் செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் டோனி விக்டோபர், சைலேஷ், சக்திவேல், ஸ்டீபன், நிஷா, பிரியங்கா, மேரி நாயகி, நூர்த் புவன்ராஜ், அசோகன், குமார், பிரபு, உதயசங்கர், தம்பு, சான் ஹெண்டோ, கிருத்திக், தர்ஷா, அத்வித், நவநீதன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இந்த புலியகுளம் புனித சின்ன அந்தோணியார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு 2000, 3000, 3000 பேர்த்துக்கு நாங்கள் ஆட்டுக்கறி பிரியாணி போட்டு அன்னதானம் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள்லாம் ஒரு டீமாக சேர்ந்து இந்த ஒர்க்கை நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சர்ச்சுக்கு வரவங்க எல்லாத்துக்கும் நல்ல காரியமெல்லாம் நல்லதெல்லாம் நடக்குது. அதனால் எங்களுக்கு தகுந்த உதவியெல்லாம் வர்றவங்கெல்லாம் நல்லா எங்களுக்கு பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்காக நாங்கள் இந்த பணியை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோன்ட்டு எங்கள் பசங்க எல்லாருமே இதுக்காக நாங்கள் பாடுபட்டுருக்குறோம். இதை நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு ஆண்டவரோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் அமையவான்னு நான் கேட்டுக்கிறேன்.